அரின் வழியைத் தீர்த்த இறக்கமலை குருஷேத்திர போர்க்களத்தில் உடல் முழுவதும் அம்புகள் துளைக்கப்பட்டு அந்த அம்புகளை படுக்கைகளாக மாறிய நிலையில் படுத்திருந்தார் படித்திருந்தார் அவரது உடல் முழுவதும் அளித்திருந்தார் ஆனால் தற்போது அவர் உடல் அடையும் வேதனையால் தன் உயிர் இப்போதே பிரிந்தால் என்ன என்ற எண்ணம் அவருக்கு வந்தது அப்போது அங்கு வந்த வியாசரிடம் தன்னுடைய இந்த நிலைக்கு என்ன காரணம் என்று கேட்டார் அதற்கு வியாசர் ஒருவர் மனதாலும் உடலாலும் மற்றொருவருக்கு செய்வதும் மட்டுமே தீமை அநீதி என்றாகாது நம் முன்பாக ஒரு கெட்ட செயல் நடக்கும் போது அதனை தடுக்காமல் இருப்பதும் கூட தான் அதற்கான தண்டனையையும் அந்த நபர் அனுபவித்தே ஆக வேண்டும் இப்போது நீ அனுபவிக்கிறாய் என்றார் திரௌபதிக்கு உணர்ந்து கொண்டார் அதனால் வியாசரிடம் இதற்கு பரிகாரம் ஒன்றும் இல்லையா என்று கேட்டார் உடனே வியாசர் ஒருவர் தான் செய்தது மகா பாவம் என்று உணர்ந்து வருந்தும் போதே அவரது பாவம் அகன்றுவிடும் அதே நேரம் திரௌபதி கௌரவ சபையில் அனைவர் முன்னிலையில் காப்பாற்றும்படி போது கேட்காதது போலிருந்த உன் சவிகள் பாராதது போலிருந்த உன் கண்கள் இது அநீதி என்று சொல்ல தவறிய உன் வாய்

இதையடுத்து அவரது வேதனை குறைந்தது கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி அடைந்த பீஷ்மர் நொடியிலேயே என்பார்கள் பீஸ்மர் இறுதி வரை பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தவர் எனவே பீஷ்மாஷ்டமி அன்று புனித நீர்நிலைகளுக்கு சென்று பீஷ்மருக்கும் தன் முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் செய்பவர்களுக்கு எண்ணிய வாழ்க்கை அமையும் வாழ்வில் இன்பம் நிலைப்பெறும் என்பது ஐதீகம்